Spark with brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். யூஸ்வலாக எல்லாரும் சொல்லுவாங்க, வீட்டில் வந்து ஒய்ஃப் வந்து கஷ்டப்பட்டு சாம்பார் வைப்பாங்க, சட்னி வைப்பாங்க, அதில் வந்து உப்பு கூட இல்லை உரைப்பு கூட அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒரு நன்றி கூட இல்லாமல் அந்த ஒய்ஃபை வந்து திட்டிடுவாங்க, உப்பு கூடன்னு சொல்லுவாங்க, குறைச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே சமயத்தில் அவங்க வெளியெல்லாம் யார் வீட்டுக்காவது சாப்பிட போயிருந்தாங்கன்னா அங்கே எப்படி தான் அது நல்லா இல்லைனாலும் ஆகா ஓஹோன்னு பாராட்டிட்டு வருவாங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட போகிற இடத்துல வந்து பாராட்டிட்டு வராங்க, வீட்டில் டெய்லி சமைக்கிறவங்கள வந்து குற்றம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து டெய்லி சாப்பிட போகிறோம். டெய்லி சாப்பிடும்போது அந்த உப்பு கூடன்னு நம்ம சொன்னால் தான் நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும், இதை உப்பு குறைச்சி போடணும், உரைப்பு குறைச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம போட அதையே பாராட்டிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இதுதான் இவங்களுடைய ஸ்டாண்டர்ட் போல இருக்குது, இப்படி தான் செய்யணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா டெய்லியே பிரச்சனையாக தான் இருக்கும். அது என்றைக்கோ ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு போய் சாப்பிட போகிறோம்னு வச்சுக்கோங்க, அவங்கக்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் திரும்பவும் அங்கே போய் சாப்பிட போகிறது கிடையாது. இன்னொரு நாளைக்கு இதே மாதிரி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா நம்மளுக்கு தெரியாது. அங்கே போயிருக்கிற போது அது வந்து ஒரு சபை நாகரிகம் கருதி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். அதே சமயத்தில் வீட்டில் என்ன, அது மற்றவங்களை குற்றம் கண்டுபிடிக்கணும், அவங்கள குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது கிடையாது. அது வந்து சரியாக வரணும், நான் எல்லாருக்கும் அது பொருத்தமாக இருக்கணும், எல்லா நாளும் அது பொருத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. ஆனால் சொல்கிற விதம் இருக்குது. அது வந்து கடுமையாக சொல்லாமல், குதர்க்கமாக சொல்லாமல், கிண்டலாக சொல்லாமல், ஒரே ஒரு இது உப்பு கூட இருக்குது, உரைப்பு கூட இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு நியாயமாக சொன்னோம்னா அந்த குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ எது நல்லதோ எது கரெக்டோ அது ஒளிவு மறைவு இல்லாமல் வீட்டில் சொல்கிறதுல தப்பே கிடையாது. இருவருமே அப்படிதான், கணவனும் அப்படிதான், மனைவியும் அப்படிதான். நன்றி.